Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் நோ காம்ப்ரமைஸ்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
துலா ராசிக்காரர்கள் இது நாள் வரை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தூள் தூளாக மாறிவிட்டார்கள். இனி தூள் கலப்புவார்கள். இவர்களுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல வந்து ஒரு பத்து மாசமா இவர்களை சித்திரவதை செய்து விட்டது. இவர்களை ஒரு மாதிரி பீஸ் பீஸாக ஆக்கிவிட்டது. ராகு முதலில் குருவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு இனி அடையும். இது நாள் வரைக்கும் பன்னெண்டாம் பாவத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்து நிறைய ராசி துலா ராசிக்காரர்களை தூங்கவே விடவில்லை. ஏன்னா பிரச்சனை பிரச்சனை குழப்பம் குழப்பம் இதெல்லாம் நைட்டு தூங்கும் பொழுது படுத்துக்கிட்டே வெளியில தெரியாமல் அழுக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் துலா ராசிக்காரர்கள் இருந்தார்கள். கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், நொவல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெற முடியும். ப்ளஸ் இவர்களுடைய பல நாள் கஷ்டங்களுக்கு, பல நாள் துன்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த ராகு கேது பயிற்சி என்பது வருகிறது. எங்கே கவனமாக இருக்கணும்னா புத் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு தினங்கள்லையும் துர்கா வழிபாடு ராகு காலங்களில் பண்ணினால் போதுமானது. துர்கா யாகம் பண்ணலாம்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் சார். வணக்கம்.
IBC Bakthi நேயர்களுக்கு வணக்கம்.
மே மாதம் பதினெட்டாம் தேதி வருகின்ற rahu ketu peyarchi சார், துலாம் ராசிக்காரங்க இதுவரையும் எப்படி இருந்தாங்க, இனிமேல் எப்படி இருக்க போறாங்க சார்?
துலா ராசிக்காரர்கள் இது நாள் வரை ஒரே வார்த்தையில சொல்லணும்னா தூள் தூளாக மாறிவிட்டார்கள். இனி தூள் கலப்புவார்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி கன்னி ராசிக்கு ரெண்டு லட்டு சி சாப்பிட ஆசையான்னு கேட்டோம் இல்லையா, அதை அப்படியே துலாமுக்கு நாலாக போட்டுக்கலாம். நாலு லட்டு சாப்பிட ஆசையா அப்படிங்கிறது ரொம்பவும் துலா ராசிக்காரருக்கு பொருந்தும். இவர்களுக்கு இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் மீல் தேவை அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இப்போது கோச்சாரத்தில் இது நாள் வரைக்கும் இவர்களுக்கு எங்கே இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா ரெண்டு இடத்துல வந்து பிரச்சனை வந்தது. ஒன்று இவர்களுக்கு அஷ்டமத்தில் குரு, இன்னொன்று இவர்களுக்கு பன்னெண்டாம் பாவத்தில் கேது. இந்த அஷ்டம குரு அப்படிங்கிறது துலா ராசியை தூள் தூளாக இந்த பத்து மாசமாக மாற்றிவிட்டது. ஏன்னா துலா ராசிக்காரர்கள் எப்பொழுதுமே ரொம்பவும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ராசியில் வந்து உச்சமாகக்கூடிய கிரகம் சனி. அப்போது இவர்களெல்லாம் ஒரு மாதிரி நீதிமான். இவர்களெல்லாம் யாரையும் எதற்காகவும் சுகர் கோட்டடாலாம் சொல்ல மாட்டாங்க. இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. ரொம்பவும் கண்ணியமாக நடக்கக்கூடிய நபர்கள். இவர்களுக்கு பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவான் எட்டாம் இடத்துல வந்து ஒரு பத்து மாசமாக இவர்களை சித்திரவதை செய்து விட்டது. இவர்களை ஒரு மாதிரி பீஸ் பீஸாக ஆக்கிவிட்டது. இவர்களால் வெளியே சொல்ல முடியவில்லை எங்கே இந்த பிரச்சனை வந்ததுன்னு. நிறைய தோல்விகளையும் அவமானங்களையும் தங்களுக்குள் இவர்கள் சுமந்து கொண்டுதான் இது நாள் வரைக்கும் இருக்கிறார்கள். நிறைய பேருக்கு பேமெண்ட்டு கட்ட முடியலை, வாடகை கொடுக்க முடியலை. நிறைய பேருக்கு வாடகைக்கு ஆள் வந்து அவங்க வாடகையும் கொடுக்கல, காலியும் பண்ணலை. இப்படியெல்லாம் பிரச்சனைகள். ஆனால் இவங்க கட்ட வேண்டிய இஎம்ஐயை மட்டும் இவங்க கட்டிக்கிட்டே இருக்கணும். நிறைய உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், முழங்கால் பிரச்சனை, கால் பிரச்சனை, கொழுப்பு பிரச்சனை, இதெல்லாமே துளாராசிக்காரர்களுக்கு இது நாள் வரை இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இப்போ இந்த ராகு கேது பயிற்சியில் ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு ஐந்தாம் பாவத்துக்கு வருவது பொதுவாக என்ன நினைப்பாங்க, அஞ்சாம் பாவத்தில் ராகு வந்தால் புக்கில் என்ன போட்டிருக்கு, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனை, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட இடங்களில் பிரச்சனை, புதுசு புதுசாக பிரச்சனைகள் இந்த புத்திரஸ்தானத்தில் வரும்லாம் போட்டிருக்கிறாங்களே சார், நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்டால், இந்த ராகு இங்கே தனித்து செயல்பட போவதில்லை, அவர் இங்கே குருவின் பார்வையில் வந்து செயல்பட இருக்கிறார். அப்போது அது குரு சண்டாள யோகமாக இவர்களுக்கு வரும். இந்த பக்கத்தில் பதினொன்றாம் பாவம் லாபஸ்தானத்தில் கேது பகவான், இந்த பக்கத்தில் ஐந்தில் இருக்கக்கூடிய சனி ஆறாம் பாவத்தில். அப்போது நான்கு விதங்களிலும் இவர்களுக்கு அனுகூலம். இப்போ ராகு முதலில் குருவின் சாரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவர்களுக்கு இனி அடையும். அதே மாதிரி இவர்களுக்கு வெற்றி என்பதும் ஏற்படும். இவர்களுக்கு சொன்ன விஷயங்களை இவர்கள் இனிமே ஹானர் பண்ண முடியும். பிறகு ராகு சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய வாய்ப்புகள் வரும். புதுசு புதுசாக நியூ வெஞ்சர்ஸ், நியூ ஆர்டர்ஸ் இதெல்லாம் இவர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. பிறகு ராகு பகவான் செவ்வாய் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது வாழ்க்கை துணைவர், வியாபார கூட்டாளி, நட்பு போன்ற அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் வெற்றி பெற முடியும். இது நாள் வரைக்கும் பன்னெண்டாம் பாவத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்து நிறைய ராசி துளாராசிக்காரர்களை தூங்கவே விடவில்லை. ஏன்னா பிரச்சனை பிரச்சனை, குழப்பம் குழப்பம், இதெல்லாம் நைட்டு தூங்கும் பொழுது படுத்துக்கிட்டே வெளியில தெரியாமல் அழுக வேண்டிய ஒரு சூழ்நிலையில் துளாராசிக்காரர்கள் இருந்தார்கள். இப்போ கேது பகவான் லாபஸ்தானத்துல வந்து அமர இருக்கிறார். முதல்ல அவர் சூரியனின் சஞ்சாரம் நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் பித்துரு வர்க்கம் மூலம் மேன்மை பெறுவார்கள். பிறகு சுக்கிரனின் நட்சத்திரத்தில் கேது பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு சுக்கிரன் என்பவர் ராசிக்கும் எட்டாம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவதனால் திடீர் யோகம், திடீர் லாபம் பெறுவார்கள். பிறகு கேது பகவான் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது நிறைய வெளிநாட்டு தொடர்பு, வெளிநாட்டு பயணம், நொவல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் வெற்றி பெற முடியும்.
ப்ளஸ் துளாராசியை குரு பார்க்கிறார், விசேஷ பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை, வெற்றி ஸ்தானத்தை பார்க்கிறார், ராகுவை பார்க்கிறார். அனைத்து விஷயங்களுமே ரொம்ப நாளாக நான் ஒரு தாகத்தில் இருக்கேன், எனக்கு தண்ணி கிடைக்கல, பாலைவனத்தில் நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன், எல்லாம் ஒரு வறண்ட பிரதேசமாக இருக்குன்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா. அவர்களுக்கு அந்த ஒரு பாலைவன சோலை, அந்த ஒயாசிஸ், திடீர்னு ஒரு நீரூற்று கிடைத்தால் எப்படி இருக்கும்? இவர்களுடைய பல நாள் கஷ்டங்களுக்கு, பல நாள் துன்பங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது வருகிறது. எங்கே கவனமாக இருக்கணும்னா, புத்திரர்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் புதுசாக நான் ஏதாவது ஒரு ட்ரையல் பார்க்குறேன், இந்த கோர்ஸ் போகிறேன், இந்த காலேஜ் போகிறேன், இந்த டியூஷன் டீச்சரை மாற்றுறேன், என்னுடைய பையனுக்கு என் பொண்ணுக்கு புது ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதன் மூலமாக ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா, இதை மட்டும் இவர்கள் கவனமாக, குழந்தைகளை எப்பொழுதும் ஒரு கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி இருந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இவர்களுக்கு ஒரு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும்.
சார், இப்போ இவங்க வந்து இந்த ராகு கேது பயிற்சியை வந்து அவங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், இனி எதிர்காலத்தில் வர வாழ்க்கை அவங்களுக்கு சீரும் சிறப்புமாக அமையணும்னா என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும் சார்?
செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த இரண்டு தினங்கள்லையும் துர்கா வழிபாடு ராகு காலங்களில் பண்ணினால் போதுமானது. துர்கா யாகம் பண்ணலாம். பிரதான துர்கா கோயில் போய் இவங்க அர்ச்சனை அபிஷேகம், இப்போ காஞ்சி காமாட்சி, மதுரை மீனாட்சி, கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய அம்மன், மங்களூர் மூகாம்பிகா, காளிகாம்பாள், இந்த மாதிரி பிரதான அம்மன் கோயில்களில் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் துர்கா வழிபாடு, செவ்வரளி மலர்கள் வச்சு வழிபாடு செய்வது, அபிஷேகங்கள், அலங்காரங்கள் இந்த மாதிரி செஞ்சால் அதுவே போதுமானது.
சார், துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை கொடுக்க போகுது, எந்தெந்த இடங்கள்ல அவங்க கவனமாக இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற வழிபாட்டு முறை என்ன, எல்லா விஷயங்களையும் எங்களோடும் எங்கள் நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
இனி துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவார்கள். வாழ்த்துக்கள்.
Mister Gold sunflower oil. அளவிலும் தரத்திலும் no compromise.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.